வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு எளிய பரிகாரமாக முடி உதிர்வதை தடுத்து முடி வளர வேண்டி பரிகாரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லட்சுமி அம்பாள் முன் சிறிது தேங்காய் எண்ணெயை சிறிது கிண்ணத்தில் வைத்து ஓம் கிரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி பியோ நமக என்று பதினோரு முறை ஜபம் செய்து எண்ணெயை நம்பிக்கையுடன் அன்று நீங்கள் தடவவும். இது மன அமைதியையும் ஆரோக்கியத்தையும் இயற்கையான வளர்ச்சிக்கு உதவும் என நம்பப்படுகிறது. இது மட்டும் போதாது, மேலும் இதற்காக கடைபிடிக்க வேண்டிய சில பழக்கங்கள் இருக்கின்றது. தினமும் குறைந்தது இரண்டு லிட்டர் தண்ணி பருக வேண்டும். இரவில் குறைந்தது எட்டு மணி நேரம் நல்ல தூக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். மேலும் வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் குளியலை மேற்கொள்ள வேண்டும். மற்றும் தங்களது உடல் சூட்டை குறைக்க இரவில் ஒரு சிறிதளவு நெய்யை உட்கொண்டு வந்தால் உங்களது தேகத்தின் சூடு குறைந்து உங்கள் முடி உதிர்வை குறைக்கும். இதை நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்லதொரு மாற்றத்தை காண்பீர்கள். வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன். நன்றி. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான பரிகாரங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். சுகமே சூழ்க.